ஓம் நமச்சிவாய. நாம் சென்னை மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடல் பெறாத சிவஸ்தலம் சென்னை மாவட்டத்தில் நெமிலிச்சேரி என்ற ஊரில் அமைந்திருக்கும் அகத்தீஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த ஆலயம் குரோம்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. பஸ் மற்றும் ஆட்டோ வசதிகள் இந்த ஆலயத்துக்கு செல்வதற்கு இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் மூலவரின் பெயர் அகத்தீஸ்வரர், தாயார் ஆனந்தவல்லி, தலவிருட்சம் அரச மரம், தீர்த்தம் அகத்திய புஷ்கரணி. சூரியன் சந்திரனோடு பைரவரும் ஒரே சன்னதியில் இருப்பது கோவிலின் தனிச்சிறப்பாக இருக்கின்றது. இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது. வியாதிகளை விரட்டும் விடை வாகனரது கருவறையை விட்டு வெளியே வந்தால் கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் விஷ்ணு துர்க்கையும், கருவறைக்கு இடதுபுறம் வெளிச்சுற்றில் சண்டிகேஸ்வரரும் அருள்பாலிக்கின்றார்கள். சுற்றுப்பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் மற்றும் நால்வர் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. வடகிழக்கு மூலையில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்க அதற்கு எதிரில் மேற்கு பார்த்த சூரியன் சந்திரனோடு பைரவரும் சேர்ந்து ஒரே சன்னதியில் அருள்பாலிப்பது வித்தியாசமான காட்சியாகும். கோவிலுக்கு வெளியே இடதுபுறத்தில் அகத்திய புஷ்கரணி அமைந்திருக்கின்றது. அதன் கரையில் மிகப்பெரிய அரச மரமும் அதன் கீழ் நாகதேவதைகள், பிள்ளையார், பரமேஸ்வரன் மற்றும் பரமேஸ்வரி சிலையும் அமைந்திருக்கின்றன. இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களது பிரச்சனைகள் தீர இங்கிருக்கின்ற சுவாமியையும் அம்மனையும் வழிபாடு செய்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக இங்குள்ள சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடனை செலுத்துகின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் பெருமை என்ன? நெமிலி என்றால் தெலுங்கில் மயில் என்று அர்த்தம். செருவு என்றால் கூட்டம். முற்காலத்தில் இந்த பகுதியில் மயில்கள் கூட்டம் கூட்டமாக இருந்ததால் இந்த ஸ்தலம் நெமிலிச்சேரி என பெயர் பெற்றது. இங்கிருக்கின்ற அம்மன் ஆனந்தவல்லி தெற்கு நோக்கியவளாக அபயகஸ்த முத்திரை காட்டி அருள்பாலிக்கின்றார். கருவறையில் அகத்தீஸ்வரர் கிழக்கு நோக்கி சதுர வடிவிலான ஆவுடையார் மீது வீற்றிருந்து அருள் புரிகின்றார். ஈசன் போகலிங்க வடிவில் காட்சி தருவதால் நமது வாழ்வில் ஏகபோக மகிழ்ச்சிகள் உருவாக அருள்பாலிப்பவராக இவர் விளங்குகின்றார். நோயால் அவதிப்படுவோர் இவரை வணங்கினால் ஆரோக்கியம் நிச்சயம் கிட்டும் என்று சொல்கின்றார்கள். சித்தராகவும் சிவபித்தராகவும் இருந்து பல இடங்களில் ஈஸ்வரனை லிங்க வடிவில் ஸ்தாபித்து பூஜை செய்தார் அகஸ்தியர். பின்னாளில் அந்த லிங்கம் அமைந்த இடமே இறைவன் உறையும் பெரிய திருத்தலமாக மாறிவிட்டன. இப்படி அகத்திய முனிவரால் லிங்க பிரதிஷ்டை செய்து பூஜிக்கப்பட்ட ஸ்தலங்களில் ஒன்று நெமிலிச்சேரி.
இந்த ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோயில் இப்படி உருவானது தான். சுமார் ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முற்பட்ட இந்த ஆலயம் இரண்டாம் குலோத்துங்க சோழ மன்னரால் கட்டப்பட்டது. பின்னர் சிதலமடைந்து போக பனிரேழாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசர்கள் வழிவந்தவர்கள் இந்த திருக்கோயிலை புனருத்தாரணம் செய்திருக்கின்றார்கள்.
A I powered Sony
இந்த ஆலயத்தில் சிவராத்திரி, திருவாதிரை, ஆடிப்பூரம், கார்த்திகை, சோமவாரத்தில் சங்காபிஷேகம், நவராத்திரி பிரதோஷம் இவைகளெல்லாம் சிறப்பாக நடைபெறுகின்றன. இப்பேற்பட்ட ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நாளை வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நம சிவாய.